அடேங்கப்பா, ஜாக்பாட் அடிச்சாலும் இப்படி அடிக்க கூடாதுப்பா. Tiguan ஏர்லைன் SUV-க்கு மூன்று லட்சம் வரைக்கும் தள்ளுபடி அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுத்திருக்காங்க. இந்தியாவிலே அறிமுகமான சில மாதங்களிலே Volkswagen தன்னுடைய புதிய தலைமுறை எக்ஸ்யூவியான Tiguan ஏர்லைன்ல பெரும் தள்ளுபடிகளை வழங்கியிருக்காங்க. வாடிக்கையாளர்களை மூன்று லட்சம் வரைக்கும் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில் எஸ்யூவில இரண்டு லட்சம் நேரடி ரொக்க தள்ளுபடியும் வழங்கப்படுது. தள்ளுபடியை பற்றி நீங்க கூடுதல் விவரங்களை வாடிக்கையாளர்கள் தங்கள் அருகில் இருக்கக்கூடிய டீலர்ஷிப்பை நீங்க தொடர்பு கொண்டு கேட்டா இந்த விஷயங்களையும் சொல்லுவாங்க. இந்த மாடல் கார்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது ஒன் நைன்டி பிஹெச்பி சக்தியும் த்ரீ டுவெண்ட்டி என்எம் டார்க்கையும் உருவாக்கக்கூடிய two point zero litre T S I petrol engine மற்றும் Volkswagen Tiguan airline power ரேடியன்ட்டுக்கு சக்தி ஊட்டுது அப்படின்னும் இந்த என்ஜின் செவன் ஸ்பீடு டிஎஸ்ஜி மற்றும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸுடனும் பொருத்தப்பட்டிருக்கு. மேலும் அனைத்து வகையான சாலை நிலைகளிலும் சிறந்த பிடியும் கட்டுப்பாட்டையும் வழங்கக்கூடிய ஆல்வீல் டிரைவிங் அமைப்பையும் வந்துட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பெரிய டச் ஸ்கிரீன் மற்றும் infotainment system, wireless Android Auto, Apple CarPlay ஆதரவு மற்றும் மூன்று மண்டல காலநிலை கட்டுப்பாடு மற்றும் பனோரமிக் சன்ரூஃப் மற்றும் மசாஜ் செயல்பாடுகளுடன் கூடிய முன் இருக்கைகள் மற்றும் ஏடிஏஎஸ் அம்சங்கள், ஒன்பது ஹேர்பேக்குகள் போன்ற பாதுகாப்பு அம்சங்கள் இதுல அடங்குது. இந்திய சந்தையில எக்ஸ்யூவினுடைய எக்ஷோரூம் விலை நாற்பத்தி ஒன்பது லட்சத்துல தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு கார் பார்ப்போர பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ஆனா இந்த மூன்று லட்சம் தள்ளுபடி அப்படின்றது கம்மியான விஷயம்தான். இந்த காருடைய ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் லக்ஸரியான கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ஆப்ஷனாகவும் இருக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.